السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை வழங்கி அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. மௌத்துக்கு முன்பாக தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக வாழ்ந்து கலிமா சொல்லி மரணிக்கும் பாக்கியத்தை நமக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. அபூ தாவூத் என்ற கிதாபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. ஒரு முறை சில சஹாபாக்கள் நபியிடம் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னா நஅகுலு வலா நஷ்பஉ, நாங்கள் நன்றாகத்தான் சாப்பிடுகிறோம், அதிகமாகவும் சாப்பிடுகிறோம், ஆனால் சாப்பிட்ட திருப்தி எங்களுக்கு கிடைப்பதில்லை. எங்களுக்கு எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் வயிறும் நிரம்புவதில்லை என்பதாக சொன்னார். அதற்கான காரணத்தை கேட்டார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் அந்த சஹாபாக்கள், இப்படி சொன்ன சஹாபாக்கள்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பல அல்லக்கும் தப்தரி போன, எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு நிறையறேன்னு நீங்க சொல்றீங்க, நான் நினைக்கிறேன் அநேகமா நீங்க ஒன்னா சேர்ந்து சாப்பிடாம தனித்தனியாக நீங்கள் சாப்பிடுவதாக நான் நினைக்கிறேன், அப்படித்தானே என்று கேட்டார்கள். அப்படித்தானே சாப்பிட்டீங்கன்னு கேட்டார்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஆம் நாயகமே, நாங்கள் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுவதில்லை, தனித்தனியாக சாப்பிடுகிறோம் என்பதாக அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்பொழுது பெருமானார் சொன்னார்கள், ஃபஜ்தமிஉ அலா துஆமிக்கும், நீங்கள் சாப்பிடும் பொழுது தனித்தனி தட்டிலே தனித்தனியாக சாப்பிடாமல் இரண்டு பேரும் மூன்று பேராக சேர்ந்து ஒரே தட்டிலே ஒன்றாக சாப்பிட்டு வாருங்கள். அத்தோடு வதுகுரு இஸ்மல்லாஹி அலைஹி, நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பு பிஸ்மில்லாவும் சொல்லிக் கொள்ளுங்கள். யுபாரக் லக்கும் ஃபீஹி, இவ்வாறு சேர்ந்து சாப்பிட்டால் பிஸ்மில்லாவும் சொல்லி சாப்பிட்டால் உங்களுக்கு அந்த உணவிலே பரக்கத்து கிடைக்கும். உணவிலே பரக்கத்து கிடைக்கும் போதுதான் வயிறு நிறையும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ். அதற்கு பிறகுதான் அந்த சஹாபாக்கள் இவ்வாறு கேட்ட அந்த சஹாபாக்கள் ஒன்று கூடி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். நண்பர்களே, நம்முடைய வீட்டில் நாம் சாப்பிடும் நேரத்தில் தனித்தனியாக சாப்பிட சாப்பிடாமல் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்போதெல்லாம் எல்லோரும் ஒரே நேரத்திலே ஒன்றாக ஒன்று கூடி ஒரு பெரிய தட்டிலே சாப்பாட்டை போட்டு இரண்டு பேராக மூன்று பேராக சேர்ந்து சாப்பிட்டால் அங்கே வயிறு நிறையும் என்பது மட்டுமல்ல, நம்முடைய மனங்களும் நிறையும், குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படும். ஒன்று கூடி சாப்பிட்டால் பெற்றோரும் பிள்ளையும், கணவனும் மனைவியும், அண்ணனும் தம்பியும், அண்ணனும் தங்கச்சியும் ஒன்று கூடி சாப்பிடும் பொழுது வயிறு நிறையும் என்பதோடு அந்த குடும்பத்திலே ஒற்றுமையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறார். அதே போன்று ஹஸ்ரத் குரைப் அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்களுடைய அடிமையான குரைப் என்பவர் சொல்கிறார், ஹஸ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் இறந்து போனார். மகன் இறந்து போன அந்த சமயத்தில் அந்த மகனாருடைய ஜனாசா பள்ளிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. தொழுகையை தொடங்கும் முன்பாக இப்னு அப்பாஸ் அவர்கள் தன்னுடைய அடிமையான குரைபை கூப்பிட்டு சொன்னார்கள், யா குரைபு உம்மு மஜ்தமக லஹு மினன் நாஸ். குரைப் அவர்களே பாருங்கள், மக்களை பாருங்கள், எவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க ஜனாசாவுக்கு, எவ்வளவு மக்கள் சேர்ந்திருக்கிறாங்க பாருங்கள் என்று இப்னு அப்பாஸ் குரைபிடத்தில் சொன்னார்கள். அப்பொழுது அடிமை குரைப் அவர்கள் மக்களை எல்லாம் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, எல்லா மக்களும் வந்துட்டாங்க என்று சொன்னாங்க. அதற்கு பிறகு கூட அப்துல்லா பின் அப்பாஸ் கேட்டார்களா, ஹும் அர்பஊன, நாற்பது பேர் வந்துட்டாங்களா ஜனாசாவுக்கு, குறைஞ்சது நாற்பது பேர் ஒன்று கூடிட்டாங்களா என்று கேட்டார். அப்போது குறைவு சொன்னார், நாம் ஆம், நாற்பது நாற்பது நபர்கள் வந்துட்டாங்க என்று சொன்னார். குறைவு நாற்பது பேர் வந்துட்டாங்க என்று சொன்ன பிறகுதான் இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நாங்கள் இப்பொழுது ஜனாசாவை சொல்லலாம், ஜனாசா தொழுகையை ஆரம்பம் செய்யலாம் என்று சொன்னாங்க. அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் சொன்னார். நான் இவ்வாறு கேட்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, மாமின் ரஜுலின் முஸ்லிமின் யமூத்து ஃபயகூமு அலா ஜனாசத்திஹி அர்பஊன ரஜுலன் லா யுஷ்ரிகூன பில்லாஹி ஷைஆ இல்லா தஃபகஹுமுல்லாஹு ஃபீஹி. ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவிலே நாற்பது முஸ்லிம்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நாற்பது முஸ்லிம்கள் ஒன்று கூடி ஒரு ஜனாசாவுக்கு தொழுகை நடத்தினால் அந்த நாற்பது நபர்கள் சேர்ந்து சொல்லக்கூடிய அந்த ஜனாசாவிலே அவர்கள் அந்த ஜனாசாவுக்காக கேட்கும் பரிந்துரையை அல்லாஹ் தாலா ஏற்றுக் கொள்கிறான். அந்த ஜனாசாவுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இது நபிமொழி. எனவேதான் இவ்வாறு கேட்டேன் என்று சொன்னார்களா அதற்கு இப்னு அப்பாஸ் அவர்கள். நண்பர்களே, மகன் இறந்து போன சமயத்துல பெற்றெடுத்த பாப்பாவுக்கு எவ்வளவு சோகம் இருக்கும், எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அந்த சமயத்துல கூட சஹாபாக்கள் எதை பார்த்துருக்கிறாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை பார்த்து அந்த காரியத்தை செஞ்சாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுக்கு சஹாபாக்கள் கொடுத்த மரியாதையை நம்ம விளங்கணும். முஸ்லிம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது. அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்திருந்தாங்க. கடன் வாங்கின ஆளு அந்த தேதி வந்த பிறகு கூட பணத்தை கொடுக்காம இருந்தார். தொலப கரீமன் லஹு ஃபதவார அன்ஹு, அந்த கடனாளியை தேடி அதாவது அபூ கதாதா ஒண்ணுக்கு பல முறை போனார், ஒன்றுக்கு பல முறை போயிட்டாங்க. இவர் போகும் போதெல்லாம் அந்த கடனாளி ஒளிந்து கொண்டார், மறைந்து கொண்டார். சும்மா வஜதஹு, ஒரு நாள் அபூ கதாதா அந்த ஆளை தேடி வந்தாங்க. அவர் வீட்டில் இருந்தார், வீட்டில் இருந்தார். அவர் வீட்டில் இருப்பதை அபூ கதாதா பெற்றுக்கொண்டார். வீட்டில் அவரை பார்த்தார். பார்த்த உடனே கேட்டாங்க, என்னப்பா கடன் வாங்கினியே திரும்ப தர வேண்டாமா? தேடி வந்து விட்டது தராமல் இருக்கிறாய், நீனும் வந்து தரமாட்டேங்க, நீனும் தேடி வந்து தரமாட்டேங்க, நான் பார்க்கும் பொழுதெல்லாம் ஒளிந்து கொள்கிறாய், ஏன் ஒளிந்து கொள்கிறாய், ஏன் ஒளிகிறாய், ஏன் மறைந்து கொள்கிறாய் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னாரே, இன்னி மோசரும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, ரொம்ப ஏழையா இருக்கிறேன், கடனை அடைக்கிறதுக்கு காசு இல்லை, அதனால்தான் நான் ஒளிந்து கொண்டேன் என்று அவர் சொன்னார். அப்போது அபூ கதாதா கேட்டாங்களா, நான் நான் அல்லாஹ்வை முன்வைத்து கேட்கிறேன், நீ ஏழையாக கடனை அடைப்பதற்கு பணம் இல்லாம கஷ்டப்படுவதாக சொல்கிறாய், அது உண்மைதானா? நீ சொல்வது உண்மையா? அல்லாஹ்வை முன்வைத்து கேட்கிறேன். அவர் சொன்னாரு, நானும் அல்லாஹ்வை முன்வைத்து தான் சொல்லுகிறேன், நான் சொல்லுவது உண்மைதான். உண்மையிலே காசு இல்லை, கடனை அடைக்க பணம் இல்லை, அதனாலதான் உங்களை பார்க்கும் போதெல்லாம் நான் ஒழிந்து கொள்கிறேன் என்று அவர் சொன்னார். உடனே அதற்கு அபூ கதாதா ஒரு ஹதீஸ், சமீத்து ரசூலுல்லாஹ் யகூலு, ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு ஹதீஸை நான் கேட்டிருக்கிறேன். நாயகம் சொன்னார்கள், மன் சர்ரஹு ஐ யுன்ஜியஹுல்லாஹு மின் மின் குரபி யௌமில் கியாமா ஃபல்யுனஃபிஸ் அன் முஅசிரின் அவ் யதஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எந்த மனிதன் நாளை கியாமத் நாளையிலே அந்த கியாமத்தின் கஷ்டங்களை விட்டு தன்னை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று, எந்த மனிதன் நாளை கியாமத் நாளையிலே அந்த கியாமத்தின் கஷ்டங்களை விட்டு தன்னை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று எந்த மன்ன இந்த மனிதன் விரும்புகிறானோ அந்த மனிதன் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கடனாளிக்கு கடனை அடைப்பதற்கு அவகாசம் கொடுக்கட்டும். நாளைக்கு மறுமையில அந்த மறுமையினுடைய கஷ்டத்தை விட்டு அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும் என்று சொன்னா கடனாளிக்கு கடனை அடைப்பதற்கு அவகாசம் கொடுக்கணும், அல்லது முடிந்தால் கடனாளியிடத்தில் அந்த கடனை வாங்காமலேயே மன்னித்து விடட்டும். கடனாளிக்கு கடனை அடைப்பதற்கான தேதி வந்த பிறகும் கூட கடனை அடைப்பதற்கு அவகாசத்தை யார் நீடித்து கொடுப்பாரோ, அல்லது கடனாளியை இவருக்கு அந்த கடனை திரும்ப வாங்காட்டா இவருக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை, அல்லாஹ் தாலா இவரை கைவிட மாட்டான், இவர் பணக்கார ஆள் தான், வசதியான ஆள் தான், கடனை மன்னிச்சா ஒன்றும் கஷ்டம் வராதுன்னு சொன்னா கடனாளியினுடைய கடனை மன்னித்து விடட்டும். இப்படி அவகாசம் கொடுத்தாலோ மன்னித்தாலோ நாளை மறுமையினுடைய அந்த கஷ்டத்தை விட்டு கடன் கொடுத்தவரை அல்லாஹ் பாதுகாப்பான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால எனக்கு வந்து மறுமையினுடைய கஷ்டத்தை விட்டு நான் பாதுகாக்கப்படணும், அதுதான் முக்கியம். அதனால நீ கடன் தர வேண்டாம், முடிந்தால் கொடு, முடியாவிட்டால் உனக்கு நான் தந்த கடனை மன்னிக்கிறேன் என்று சொன்னார்களாம் ஹஸ்ரத் அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹு தஆலா சஹாபாக்களை போல நபிமொழிகளுக்கு, நபியினுடைய ஹதீசுகளுக்கு நாம் மரியாதை கொடுத்து வாழணும். நம்முடைய எல்லா காரியங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீசுகளையே அடிப்படையாக வைத்து நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.